அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் ஈசனது அருளை பெறுவதற்கு அவரை துதிக்கும் விதமாக சிவாய நம. அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ, ஒரு குலமும் சூற்றமும் ஓர் ஊரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவனி, துணையாய் என் நெஞ்சம் துரைப்பிப்பனி, இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ, இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீ. எனக்கு தந்தையும் தாயும் மாமனும் மாமியும் சுற்றமும் சொந்தமும் பந்தமும் சகலமும் நீயே இறைவா, நீ எல்லா வேறு துணை ஏது? இந்த அனாதைக்கு நீயே கதி என்று இறைவனது புகழினை எண்ணி முழுமையாக அவரை சரணடையும் விதமாக இப்பாடல் வரிகள். ஆம், இது உண்மைதான். எந்த ஒரு உறவும் நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் எல்லாமுமாய் இருக்கின்ற நம் இறைவன் எப்பொழுதும் நம்மை கைவிடுவது இல்லை. அவரது அருளானது நமக்கு இறுதி வரையில் துணையாக நிற்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.